இந்த விவசாய மண்ணை பாதுகாப்பது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னா இந்த விவசாய மண்ணை அழிச்சிட்டு இருப்பாங்க. இது நான் ஏதோ சொல்லணும்னு சொல்லலை. திமுக கடந்த ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் என்ன எங்க கொண்டு வந்தாங்க? சீர்காழி ஒன்றியத்தில் கொள்ளிடம் ஆற்று தெற்க இருபது கிராமம், கொள்ளிடம் ஆற்று வடக்கில் இருபத்தஞ்சு கிராமம், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் ரெண்டுத்துல அங்கே இருபத்தஞ்சு கிராமம், இங்கே இருபது கிராமம், நாற்பத்தஞ்சு கிராமத்தை அப்புறப்படுத்தி உங்களெல்லாம் அங்கேருந்து விரட்டி பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் இங்க எங்க முப்போகம் விளைகின்ற பொன்னான இந்த விவசாய மண்ணை அழிச்சு அங்க பெட்ரோ கெமிக்கல் மண்டலம்னு சொன்னாங்க. வந்தது கோவம். ஒவ்வொரு கிராமமா நான் போனேன், நாற்பத்தஞ்சு கிராமத்துக்கும் நான் போய் மக்களை திரட்டி பாருங்க, உங்க அடையாளமே அழிஞ்சிடும், என் பின்னாடி வாங்க, வந்து போராடுங்கன்னு ஒவ்வொரு ஊரா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், அழுத்தம், சட்டமன்றத்தம், நாடாள் எல்லாம் பேசி இந்த திட்டத்தை நிறுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த அன்புமணி ராமதாஸ் நிறுத்தியது. வளர்ச்சி, இது வளர்ச்சி திட்டம் கிடையாது. நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. நமக்கு தொழிற்சாலைகள் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், பொருளாதார முன்னேற்றம் வேணும். ஆனால் இது வளர்ச்சி கிடையாது. மண்ணை அழித்து, விவசாய மண்ணை அழித்து அங்கே தொழிற்சாலையை கொண்டு வந்தா எனக்கு வேணாம் ஐயா, எனக்கு மண்ணு தான் முக்கியம். ஏன் எனக்கு இந்த மண்ணு முக்கியம்? இந்த மண்ணு தான் இதுக்கு முன்பு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த இந்த மண். என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை என்ன? வருகின்ற ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் நம் வருங்கால சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும், சோறு போடணும். இன்னைக்கு இந்த மண்ணை அழிச்சிட்டு நாளைக்கு உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பேர பசங்க சோறுக்கு எங்க போக போறாங்க? அதனால தான் நான் சொல்றேன், இந்த மண்ணை அழிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நம்ம இடையில வந்தவங்க, இடையில வந்து இந்த மண்ணை நம்ம அனுபவிச்சு இதுல சாப்பாடு சாப்பிட்றோமா சாப்பிட்டுட்டு இந்த மண்ணை பத்திரமா அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் விட்டு செல்வது இது நம் கடமை. பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் நீ ராமநாதபுரத்தில் தொடங்கு, அங்க தரிசு நிலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கு. இங்க நமக்கு உணவளிக்கின்ற முப்போகம் விளைகின்ற இந்த மண்ணில் உனக்கு எதுக்கு?